நண்பர்களே, ஜெய ஸ்ரீராம். Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பேச போறேன். இது நேத்தி நடந்த சம்பவம். நான் ராட்சசனை எப்படி துரத்தினேன், இதை நான் அம்பலப்படுத்த போறேன். நீங்க கண்டிப்பா பார்க்கணும். இந்த வீடியோ வந்து ஒவ்வொரு சனாத்தனியும் அவசியம் பார்க்க வேண்டிய வீடியோ. கிளிக் செய்து மதம் மாற்ற வந்த ராட்சசனை தலையில்லா கோழி போல எப்படி ஓட விட வேண்டும், இந்த ரகசியத்தை நான் செய்தபடி நான் இங்க சொல்ல போகிறேன். நீங்க கண்டிப்பா பாருங்க. வீடியோவை பார்த்து உங்க கருத்தை பதிவு செய்யுங்கள். இந்த ராட்சச கூட்டத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும் இதை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டாதான் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்ல தர முடியும். ஓகே, கண்டிப்பா பார்த்து கவ கருத்து பதிவு பண்ணி எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க என்று கேட்டுக்கொள்கிறோம். அதோட இல்லாம நண்பர்களே, இன்னும் நீங்க இந்த சேனலை லைக் பண்ணலன்னா தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tamil Uthayan சேனலை இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதை தவிர நம்ம தினசரி நம்ம வந்து நம்ம சமஸ்கிருதம் சொல்லித்தரோம் ஃப்ரீயா. நீங்க உங்க குடும்பத்தார் இணைந்து படிக்கலாம் ஆன்லைன்ல. இது ஃப்ரீ. ஓகே, நம்ம நம்பர் இருக்கு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு. இங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க plus one six four seven nine six four four seven nine ஜீரோன்னு. நிறைய தீர்த்த யாத்திரைகள் ட்ரிப்புக்கெல்லாம் கூட்டு போறோம். அங்கிருந்து எடுக்கிற வீடியோஸ் தான் நீங்க பாக்குறீங்க. உங்களுக்கு தீர்த்த யாத்திரைகளுக்கு போகணும்னாக்கா நீங்க வந்து நம்மள தொடர்பு கொள்ளலாம். ஓகே, இதெல்லாம் பிரைவேட் லக்ஸரி ட்ரிப்பு. இதை தவிர நண்பர்களே, நம்ம நிறைய நல்ல காரியங்கள்ல இன்வால்வ் ஆயிருக்கோம். கௌ சேவா, அதாவது பசுமாட்டு சேவை, பசு தானம், ஹவன், பூஜா, பிராமண தானம், அன்னதானம், இது மாதிரிலாம் நீங்க நம்ம செய்யற வேலை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்க என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா உங்களோட சப்போர்ட்ல தான் நம்ம நம்ம வேலை பார்க்கறது. ஓகே, சோ நம்மள சேவைகளை எடுத்துக்கொண்டும் நமக்கு தானம் அளித்தும் தயவு செய்து நம்மளை சப்போர்ட் பண்ணுங்க என்று கேட்டுக்கொள்கிறோம். இதெல்லாம் நம்ம பண்ற சேவைகள். ஏதாவது வேணும்னாக்க நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஓகே, நம்ம அது தவிர தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் வருது. ஓகே, அதையும் நீங்க பெறுவதற்கு plus one six four seven nine six four four seven nine zero என்ற நம்பருக்கு நீங்க அனுப்பிச்சிங்கனாக்க மெசேஜ், உங்க பேரு, எந்த ஊரு, பல மொழிகள்ல வருது, உங்களுக்கு எது இதுல வேணும்னு அனுப்பிச்சிட்டீங்கன்னாக்க எல்லாம் வந்துடும். இது எல்லாமே நம்ம சர்வீஸ் எல்லாமே ஃப்ரீ தான். ஓகே, நம்ம இப்ப ஆரம்பிப்போம். அதாவது இது ஒரு முக்கியமான விஷயம். அம்பலம், நான் ராட்சசனை எப்படி துரத்தினேன், இதை நான் இப்ப சொல்ல போறேன். அதாவது நேத்திக்கு நான் வந்து ஒரு க சர்வீசிங்காக ஒரு கடை வாசல் நின்றுட்டு இருக்கேன். ஓகே, இங்க இருந்து ஒருத்தன் வந்து கேக்குற, பண்டிட்ஜி நல்லா இருக்கீங்களா, எனக்கு நீங்க ஹிந்து மதத்தை பத்தி உங்களை தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, நான் உங்கள்கிட்ட கேட்கலாங்களா, எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கொஞ்சம் சொல்றீங்களா அப்படின்னு. நான் சொன்னேன், இது ரொம்ப ஈஸி, இதுல ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இதோ இருக்கு எங்க WhatsApp number plus one six four seven nine six four four seven nine zero. இதுல ஒரு வாட்ஸ்அப் அனுப்புங்க. அனுப்பிச்சிங்கனாக்க உங்களுக்கு தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் வருது. அதுல நம்ம சனாதனத்தை சனாதனத்தை பத்தி எல்லா கேள்விகளுக்கும் ஆன்சர் பண்றோம். யாருக்காவது ஏதாவது கவர் பண்ணணும்னா பண்றோம்.
இத பத்தி நீங்க பார்த்தாலே உங்களுக்கு புரியும். ஓ அப்படி இல்லை, எனக்கு அந்த ஹிந்து மதத்தோட அந்த கோர் பத்தி சொல்லுங்களேன். ஓகே, நான் சொன்னேன் ஓகே, உங்க பேர் என்ன? பேர் என்ன? என் பேர் கான்னு பேரு, நான் பாகிஸ்தானு. வாங்க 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 வாங்க, உங்களை தான் நாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஓகே கானு, என்ன வேணும் உங்களுக்கு? ஹிந்து மதத்தோட கோர் என்ன? You know Hindu மதத்தோட கோர் என்ன தெரியுமா? வசுதைவ குடும்பகம். நான் சொன்ன இந்த ராட்சசனுக்கு என்ன, ஹிந்து மதத்தோட அதாவது சனாதனத்தோட ஃபவுண்டேஷன் என்னன்னா வசுதைவ குடும்பகம். அப்படின்னா என்னங்க? அப்படி கேளு. அப்படின்னா என்னன்னாக்க, எல்லா உயிரிலும் கடவுள் இருக்கிறார், கடவுள் எல்லா உயிருமாக இருக்கிறார் அப்படிங்கறதான் இதுக்கு பொருள். இதுக்கு என்ன ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டு அப்படின்னா, இந்த சி நான் ராட்சசனுக்கும் பொறுமையா பதில் சொல்றேன். ஏன்னா யாருக்கு தெரியும், விபீஷணாட்ட இருந்து ராவணனை விட்டுட்டு வரவனா இருந்தாக்க நம்ம அதுக்குன்னு துரத்தி விட்டுற முடியாது இல்லையா? ஓகே, சோ இது மாதிரி வந்து நீ வந்து பழைய கோயில்களுக்கு சென்றால் எந்த பழைய கோயிலுக்கு வேணாலும் போங்க. நீங்க இங்க சமயத்துல சொல்வீங்க, ஓ நம்ம தமிழ்நாட்டு கோயில் அப்படியே இல்லையே, அங்க நீங்க பார்த்ததே இல்லையே. ஆட தமிழ்நாட்டு கோயில்ல தர்ம தார்மீகம் தெரிஞ்சவங்கள நடத்துறான், கண்ட அயோக்கிய பசங்க, தருதலைகள், நாரி, என்ன சொல்றது, சொறி நாய்கள், இவர்கள் அல்லவா என்று தமிழ்நாட்டு கோயில்களுக்கு அதிபதிகளாக உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர்களை துரத்தி துரத்தி அடிக்கிற முடியும் இதெல்லாம் இருக்காதுங்க. ஆனா நீங்க வந்து வடக்கெல்லாம் எந்த கோயிலுக்கு போனாலும் ஓகே, உங்களுக்கு என்ன தெரியும்னாக்க, அந்த கோயிலுக்குள்ள பாத்தீங்கன்னாக்க காளை மாடு வரும், பசுமாடு வரும், நாய் வரும், பறவைகள் வரும், எலி வரும். ஓகே, கர்ணி மாதான்னு ஒரு கோயில் இருக்கு, கர்ணி மாதா மந்திர்னு ராஜஸ்தான்ல ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட எலிகள் இருக்கின்றன உள்ள. அங்க வரவங்க எல்லாம் எலிக்கு இருந்து பூஜை பண்ணிட்டு போறாங்க. இது மாதிரி சனாதனத்துல யார் வேணாலும் கோயிலுக்கு வரலாம். ஓ சூத்திரன் வரலாமா? அட புண்ணாக்கே, இப்பதானே சொல்றேன் யாரு வேணா வரலான்னு. ஏன் சூத்திரன் என்ன அதெல்லாம் விட மட்டமா? யார்கிட்ட கேக்குற? இல்ல மனு தர்மம் இது இதெல்லாம் இவனுங்க வந்து சொல்லுவானுங்க. இது உங்கள்ட்ட மனு தர்மத்தை நான் படிச்சனா, இவன் படிச்சிருக்கிறது என்னன்னு தெரியும். பஞ்சர்வாலா பத்தாவது பாஸ் பண்ணாதவன் இவன் மனு தர்மத்தை படிச்சான். ஓகே, நம்ம கேட்கிறவன் கேனான்னாக்க எதை வேணா சொல்லிட்டு போயிடுவானுங்க, அவ்வளவுதான். ஓகே, மனு தர்மத்தை படிச்சனா அதுல வந்து எழுதியிருக்கு, ஆஹ் சூத்திரர்கள் வந்து மனிதர்களே இல்லை அப்படின்னு. அதை பத்தி பண்டிட்ஜி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் என்ன நினைக்கிறேன்னா, மனு தர்மத்தை முழுமையாக ஃபாலோ பண்ணது யாருன்னு கேட்டாக்க, ஓகே, முழுமையாக ஃபாலோ பண்ணது யாருன்னு கேட்டாக்க பகவான் ராம்.
ஓகே, பகவான் ராம போல மனு தர்மத்தை ஃபாலோ பண்ணவங்களே இல்ல. அப்படி இருக்கும்போது பகவான் ராம் என்ன செஞ்சிருக்கார் அதை நம்ம பார்ப்போம். ஓகே, பகவான் ராம் அயோத்தியாவிலிருந்து வரும்பொழுது அயோத்தியாவிலிருந்து வரும்போது சிருங்கவேர்பூர் என்ற இடம் இருக்கிறது பிரயாகராஜ் பக்கத்துல. நீங்க அங்கெல்லாம் போனது இல்லைனாக்க தயவு செஞ்சு என்னை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம இந்த முறை கும்பமேளாவுக்கு அங்க அழைத்து கொண்டு போக போகிறோம். ஓகே, வேணும்னாக்க இதுதான் நம்மளோட number, plus one six four seven nine six four four seven nine zero. Okay, நீங்க கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளலாம். ஓகே, இப்ப அந்த சிருங்கவேர்பூர்ல பகவான் ராம் வரும்போது அங்க என்ன பண்றாருனாக்க குகன் வந்து குகன் வந்து காலில் விழுந்து சொல்றாரு, படகோட்டி குகன், ராமா நீ இங்கிருந்து போகணும்னு அவசியமே இல்லை, இந்த நாடு இருக்கிறே, இந்த சிருங்கவேர்பூர் இது உன்னுடையது, நீ எடுத்துக்கொண்டு இங்கு ஆட்சி செய், உன்னை உனக்கு அயோத்தி தானே கிடையாது என்றார்கள், நீ சிருங்கவேர் பூஜை பூரின் ராஜாவாக விடு என்று கூறுகிறார் நிஷாத் குஹ் ராஜா. நிஷாத் ராஜா வந்து குஹான் குஹனை தூக்கி கட்டிப்பிடித்து அணைத்த ராமர் கூறுகிறார், நண்பனே நீ வந்து தப்பா புரிஞ்சிட்ட, எங்க அப்பாவே எனக்கு கொடுத்தாரு, எங்க அப்பாவே என்ன அயோத்தியாவுக்கு ராஜாவாக்கினார், நான் தான் வேண்டான்னு வந்தேன், என்ன அப்பா அம்மாவோட வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நான் வந்திருக்கிறேனே தவிர நாடு கிடைக்காமல் வரவில்லை. ஆனால் நான் ஒன்று கூறுவேன் குஹா, கேட்டுக்கொள், நேற்று முடிய நாங்கள் நான்கு சகோதரர்களாக இருந்தோம், இன்று உன்னோடு சேர்ந்து நாங்கள் ஐவரானோம் என்கிறார் ராமன். யாரு இந்த குகன்? எதை இந்த ராட்சச வந்து சூத்திரன் என்று கூறி மட்டமாக ரோட்ல போகும்போது இந்த சங்கு ஊதிட்டு போவாங்களாம், இதுவா அதுவான்னு சொல். சி, நம்ம வந்து ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், நான் இதெல்லாம் இல்லாம இருந்ததுன்னு நான் சொல்ல வரல. ஏன்னு கேட்டீங்கன்னா, எந்த இந்த நம்மளது லட்சக்கணக்கான ஆண்டுகளாக சனாதனம் முடிவும் இல்லை ஆரம்பமும் இல்லாமல் வந்த தர்மம். இதுல பல தவறுகள் பல இடங்களில் வந்திருக்கும். எப்படி வரும்? இது கடவுள் செய்த தவறு இல்ல, இது வந்து சுயநலம் பிடித்த மனிதர்கள் பல பலர் அவன் ஆதிக்கம் வரும்போது அவன் வந்து பண்றது அது மாதிரி பண்ணிருக்கானுங்க. அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா நம்ம வந்து நம்ம இப்ப வந்து சனாதனம் மனு தர்மம் இத பத்தி பாக்குறோம். யாரு என்ன பண்ணாங்கன்னு பாக்கல. ஆனா ராமர் என்ன பண்ணாருன்னா தூக்கி கட்டி பிடித்து, குஹா நாங்கள் இது முறை நான்கு சகோதரர்களாக இருந்தோம், இன்று உன்னுடன் ஐவரானோம் என்று ராமர் கூறுகிறார். அப்ப நீங்க சொல்லுவீங்க, ஐயா இது என்ன பெரிய விஷயம், நாங்க கூட தான் வெளியூருக்கெல்லாம் போனாக்க நாங்க என்ன பண்ணுவோம்னா யாரையாவது பார்த்தா அண்ணே இங்க வாங்க அப்படின்னுவோம், தம்பி இங்க வாங்க அப்படின்னுவோம், இது என்ன பெரிய விஷயமா அது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதற்கு நான் ஒரு கவுண்டர் கொடுக்க போறேன். அங்கிருந்து பன்னெண்டு பதினோரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு ராமர் வருகிறார் கிஷ்கிந்தாவுக்கு. கிஷ்கிந்தா எங்க இருக்கு? கர்நாடகால இருக்கு. ஓகே, நீங்க வந்து கிஷ்கிந்தாவை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த முறை ஹனுமான் ஜென்ம பூமி கிஷ்கிந்தாவுக்கு நாங்க ட்ரிப்பு கூட்டு போப் போறோம். வேணும்னாக்க நம்ம தொடர்பு கொள்ளலாம். ஓகே, இத இதுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் கூடிய சீக்கிரம் வந்து வாட்ஸ்அப்ல வரும். ஓகே, இணைந்து கொள்ளுங்கள். சோ அங்க வரும்போது பதினோரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஹனுமனை காலில் விழுந்த ஹனுமனை தூக்கி அணைத்து, கண்ணுல இருந்து தார தாரையா தண்ணி கொட்டுகிறது ஹனுமனுக்கு. அணைத்த ராமன் கூறுகிறான், ஹனுமா, நேற்று முறை நாங்கள் நேற்று வரை நாங்கள் நான்கு சகோதரர்களாக இருந்தோம். குகனை பார்த்தேன், நாங்கள் ஐவரானோம், உன்னுடன் நாங்கள் அறுவரானோம். அதாவது பதினோரு பன்னெண்டு வருஷம் முன்னாடி குகனுக்கு சொன்னதை இப்பயும் அந்த கணக்கை விடாம சொல்றாரு பாருங்க. அதனால்தான் அவர் மனசுல என்ன இருந்ததுன்னு தெரியும். நம்ம வந்து சும்மா அண்ணன் தம்பின்னு சொல்லிட்டு போற மாதிரி இல்ல. சோ அப்படின் போது குகன் வந்து சூத்திரன். ஓகே, வர்ணத்தில் சூத்திரன். நாலு வர்ணம் தான், ஜாதி கிடையாது சனாதனத்துல. நாலு வர்ணம் என்னென்ன? பிராமணன், சத்திரியன், வைசிகன், சூத்திரன். இந்த சூத்திரன் இனத்தை வர்ணத்தை சேர்ந்தவன் தான் நிஷாத்ராஜ் குஹு. அவரையும் தனது தம்பி என்று அழைத்துக் கொள்கிறான், தனது சகோதரன் என்று அழைத்துக் கொள்கிறான் பகவான் ராமன். அதோட இல்லாமல் மனித ரூபம் இல்லாத வானர ரூபத்தில் இருந்த ஹனுமான்ஜியையும் அணைத்து உன்னுடன் நாங்கள் அறுவரானோம் என்று கூறுகிறானே, இதுதான் சனாதனம். நான் ராட்சசனுக்கு சொன்னேன். இதுல எங்கயா நீ பாக்குற? எங்க நீ பார்த்த? சூத்திரம் வந்து மனுஷனே கிடையாதுன்னு மனுஷ மனு தர்மத்துல சொல்லியிருக்க, நீ எங்க பார்த்த? நீ படிச்சது பத்தாவது பாஸ் பண்ணாதவன் நீனு, பஞ்சர்வாலா, நீ போய் மனு தர்மத்தை படிச்சியா? சி, இதுக்காக தான் நம்ம படிக்கணும். நம்ம படிக்கலைன்னா இவன் சொல்றதெல்லாம் உண்மைன்னு நினைச்சிட்டு இருப்போம். மனு தர்மம்னு சொல்லி எவனாவது ஒருத்தன் சிதம்பரத்துல இருந்து எம்பி சீட்ல வந்து அவன் வந்து சொல்லுவான் மனு தர்மத்துல இப்படி சொல்லியிருக்கணும், அப்படியா அப்படின்னு. ஓகே, ஏ ஏன்னாக்கா நமக்கு தெரியணும் அதை பத்தி, எது உண்மை எது பொய்ன்னு நம்மளால டிஃபரன்ஷியேட் பண்ண தெரியணும். அதுக்கு நாலேஜ் தேவை. ஓகே, சோ அப்படி சொன்ன உடனே ஓ அப்படியா, அப்படி இருந்தாலும் பிராமணங்க தான் ரொம்ப உசத்தி என்று சொல்றாங்களே பண்டிட்ஜி, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னாக்கா அவனுக்கு என்ன எப்படி பண்டிட்ஜின்னா நான் இப்படிதான் போயிட்டு இருப்பேன் எங்கேயும். நான் கனடா இருந்தாலும் சரி, அமெரிக்கால இருந்தாலும் சரி, யூகேல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் நான் இதே மாதிரிதான் ட்ரெஸ்ல போயிட்டு இருக்கேன். அதனால என்ன பார்த்தாக்கா உடனே அவங்களுக்கு நிறைய கேள்விகள், கேள்வி கேட்கறது தப்பு இல்லை, ஆனா கேள்வி கேட்கிற இன்டென்ஷன், இந்த ராட்சசனோட இன்டென்ஷன் என்ன மாத்துறாராம் இவரு பஞ்சர்வாலா. நான் வந்து சொன்னேன், அவன் கேட்டான், ஓ சனாதனத்துல வந்து எல்லாரும் ரொம்ப கட்டரா இருப்பாங்க, எல்லாரையும் தொந்தரவு பண்றாங்க இல்லையா அப்படின்னு. கட்டராவா? உம் நான் சொல்றேன் உனக்கு என்னன்னு. ராட்சசன் சொன்னேன் கேளு, ஐம்பதாயிரம் பிராமணர்களை கொன்று எல்லாரோட மனைவிகளையும் குழந்தைகளையும் செக்ஸ் ஸ்லேவா எடுத்துட்டு போனானே திப்பு சுல்தான், அவனது குடும்பம் இன்றும் பாரதத்தில் இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா? அது இன்றும் பாரதத்தில் இருக்கிறது. சைக்கிள் ரிச்சா இழுத்துட்டு இருக்கான்.
ஏன்னா அது அவனோட கர்மத்தோட இது. சைக்கிள் ரிக்ஷா திப்பு சுல்தான் புள்ளைய வந்து தான் உயிரை காக்கிறதுக்காக திப்பு சுல்தான் திப்பு சுல்தான் புள்ளைய வெள்ளைக்காரன்ட்ட கொடுத்துட்டு போயிட்டான் ஒரு காலத்துல. ஓகே, இதை இதை பத்தி நாங்க ஒரு வீடியோ பண்ணிருக்கோம், நீங்க பார்க்கலாம் பாரத் மார்க்ல. ஓகே, சோ அவன் வந்து ரிக்ஷா இழுத்துட்டு இருக்கான், ஆனாலும் இங்கதான் இருக்கான். Okay, Aurangzeb family, Aurangzeb family அவன் பண்ணாத கொடுமையா? நான் பாபர் அக்பரை பத்தி நான் அக்பரை வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நேர்மையானவன், ரொம்ப செக்யூலர் அப்படின்லாம் சொல்லி நம்ம இதிகாசம் கூறிக்கொண்டிருக்கிறதே, அந்த அயோக்கியனை பத்தி நான் அப்ப அம்பலப்படுத்த போகிறேன் எங்க சேனலோட. அதனாலதான் நீங்க எப்படிலாம் நமக்கு பொய் சொல்லியிருக்கானுங்க நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நீங்க சேனலோட இணைந்து இருக்கணும். இங்க தமிழ்ல வந்து Tamil Uthayan, பாரத் மார்க் நம்மளோட இன்னொரு சேனல். ஓகே, அதுலயும் நீங்க வந்து என்ன அதுல வந்து நேஷனல் நியூஸ் எல்லாம் கவர் பண்ணுவோம். ஹிந்தியில ஹிந்தி நியூஸ், வேர்ல்டு நியூஸ் அதையெல்லாம் அங்க கவர் பண்ணுவோம். எல்லாம் சனாதனத்தை பத்தி. அதனால கண்டிப்பாக இதான் பாரத் மார்க். ஓகே, அதுல வந்து இணைந்திருங்க என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்ப என்னன்னாக்க, ஓ பிராமணன்னா பெரிய அவங்கதான் வந்து டாப்னு சொல்றாங்களே, அப்படியா? அப்படின்னு அப்படியெல்லாம் இப்படி அப்படியா எனக்கு தெரியாது. ஏன்னு கேட்டாக்க, சனாதனத்துல வந்து பிறப்பினால் கிடையாது வர்ணம், கர்மத்தினால் தான் வர்ணம் என்கிறார் பகவான் கிருஷ்ணன் மகாபாரதத்தில், பகவத்கீதையில் கூறுகிறார். ஓகே, வர்ணம்ங்கிறது வந்து பிறப்பினால் கிடையாது, கர்மத்தினால். அதனால்தான் விஸ்வாமித்திரர் பிறந்தது வந்து சத்திரியன், ஆனால் ஆனது பிரம்ம ரிஷி. பிரம்ம ரிஷினா என்ன? பிராமண ரிஷி. பிரம்ம ரிஷின்னா நம்ம ஏதோ நினைச்சிட்டு இருப்போம். யார் பிராமணன்? யார் பிராமணன் யார்னா பிரம்மத்தை உணர்ந்தவனே பிராமணன். எல்லாரும் கிடையாது. எங்க அப்பா பேரு, எங்க அப்பா வந்து ஐயர் ஐயங்கார், நான் அவருக்கு பிறந்ததுனால நான் பிராமணன் கிடையாது. பிரம்மத்தை உணர்ந்தவனே பிராமணன். ஓகே, அதனால விஸ்வாமித்திரர் வந்து பிறந்தது சத்திரியன், ஆனா ஆனது பிராமணன். அதனால்தான் பிரம்ம ரிஷி. ஓகே, இப்ப இதுக்கு இன்னொரு உதாரணம், இன்னொரு உதாரணம் யாருன்னு கேட்டாக்க பரசுராமர். விஷ்ணு பகவானின் அவதாரமான பரசுராமர் பிறந்தது பிராமணன், ஆனா ஆனது சத்திரியன். ஓகே, இது மாதிரி எக்ஸ்சேஞ்ச் அங்கங்க நிறைய நடந்திருக்கு. இதற்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. ஓகே, ராட்சசனாக பிறந்த பிரகலாதன் வந்து விஷ்ணு பக்தனாக ஆகி சனாதனியாக ஆனது. ஓகே, அதே மாதிரி ராட்சச குலத்தில் பிறந்த பலி சக்கரவர்த்தி சனாதனியாக ஆனது. இதெல்லாம் வந்து நிறைய எடுத்துக்க, எல்லாரும் வர்ணங்கள் மாறலாம் என்பதுதான் நம்மளோட இது. ஏன்னா வர்ணம் வந்து கர்மத்தின் மேல் சேர்ந்தது, பிறப்பின் பிறப்பை சார்ந்தது அல்ல என்கிறார் பகவான் கிருஷ்ணன். அதை நான் ஒற்றுக்கொள்கிறேன். இதை யாராவது மிடில் மேன் வந்து ஒத்துக்கலைனாக்கா அதுக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. ஏன்னாக்கா நம்ம ரெஃபரன்ஸ் பாயிண்ட் வந்து பகவத்கீதை, நம்ம ரெஃபரன்ஸ் பாயிண்ட் வந்து கிருஷ்ணன், நம்ம ரெஃபரன்ஸ் பாயிண்ட் வந்து ராமாயணம், நம்ம ரெஃபரன்ஸ் பாயிண்ட் வந்து ராமன், பகவான் ராமன், மாதா சீதா, இங்கதான் நம்ம ரெஃபரன்ஸ் பாயிண்ட் எடுக்கிறோம். ஓகே, சோ அதுதான் நமக்கு முக்கியம். இப்ப இருக்கிற நம்ம இடைத்தரகர்கள் என்ன சொல்றாங்கிறது கிடையாது. ஓகே, அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே ஓகே ஓகே அப்படின்னாக்க பண்டிட்ஜி நான் கிளம்புறேங்க. ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னாக்க நம்ம ஞான சூனியத்தை ஏமாத்தலாம், இந்த ஆள் நமக்கு எல்லாத்துக்கும் பதில் வச்சிருக்கான் டோய், இவன்ட்ட மாட்டினா நம்மள சக்க போடு போட்டுருவான் டோய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராட்சசன் தலையறுந்த கோழி குஞ்சை போல ஓடினான். ஓகே, நான் இன்னொரு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னாக்க நமக்கு வந்து இது வந்து ரொம்ப முக்கியம். நம்ம தெரிஞ்சுக்கணும் சனாதனத்தை பத்தி. நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம குழந்தைகளுக்கு சொல்லித் தர வேண்டும். நாளைக்கு அவர்கள் மதம் மாறினால் இந்த கயவர்கள் வந்து மதம் மாற்றுவதற்காக சுத்தி கொண்டிருக்கும் இந்த வல்ச்சர் கூட்டம் இருக்கிற கழுகு கூட்டங்கள், இவர்கள் நாளைக்கு அவர்களை மதத்தை மாற்றினால் அவர்களின் என்ன மதம் மாறுறது? நான் வந்து வேற எதுவும் சொல்ல மாட்டேன். சனாதனி இல்லைன்னாக்க ராட்சசன், சனாதனி இல்லைன்னாக்க ராட்சசன். சோ ராட்சசனா உங்க குழந்தை மாறுதுன்னா அதுக்கு காரணம் நானும் நீங்களும் தான். ஏன்னா நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லி தரல. ஓகே, நான் வந்து ஒரு உதாரணம் சொல்றேன். கனடால ஸ்கூல் போயிட்டு வர குழந்தை சொல்லுது, ஓ you know எங்க டீச்சர் என்ன தெரியுமாப்பா சொன்னாங்க, ஏன் எங்க டீச்சர் வந்து ஏ இயேசு கிறிஸ்து பத்தி சொல்லும் போது, ஜீசஸ் பத்தி சொல்லும் போது, எங்க கடவுள் வந்து எங்க கடவுள் வந்து பாவிகளுக்காக ரத்தம் கொடுத்தாருங்கோய், உங்க கடவுள் கல்லுங்கோய் உம் உம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன சொல்லுவீங்க? கரெக்ட் தானே அவங்க சொல்ற. சி நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி தரலன்னா அப்படிதான் இருக்கும். ஓகே, அப்ப நான் சொன்னேன், ஆமா நீ என்ன சொல்லணும்னாக்க, உங்க ஆள் வந்து ரத்தம் கொடுத்தான்னு சொல்ற, கொடுத்துட்டு போயிட்டான். எங்கள் கடவுள் இருக்காரே, எங்கள் பகவான் மகாதேவன், மகாதேவன் உலகத்திலேயே அதிகமான விஷம் நிறைந்த பாம்பு விஷம், ஹலாகல் விஷம் என்று பெயர். அதை குடித்து விட்டு இன்னமும் இந்த உலகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த விஷம் வந்து கழுத்துல நின்னு போச்சு, கழுத்துல நின்னு போச்சு. அதனால் நாங்கள் அவரை எப்போதும் ஹர ஹர மகாதேவ் நீல்கண்ட் நீல்கண்ட் என்று கூப்பிடுகிறோம் என்று சொல்லு என்று கூறி அனுப்பிச்ச உடனே அங்கிருந்து அப்புறம் சைலன்ஸ். ஏன்னாக்க, ஓ உங்க கடவுள் கல்லு, எங்க கடவுள் கல்லா, வா நாங்க கோர்ட்ல இருபத்தாறு வருஷம் இல்ல ஐநூறு வருஷம் போராடி இதுதான் ராமன் பிறந்த இடம் என்று நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். நீ என்னையா பண்ணிருக்க? இதோ இப்ப அங்க ராட்சசன்கள் கட்டி வச்சிருக்காங்களே ஒரு பாடாவதி இடம், அதை இடித்து தள்ளிவிட்டு அங்கு கோயில் வரப்போகிறது கிருஷ்ண ஜென்ம பூமியில். ஓகே, ஏன்னா நாங்க வரு நாங்கள் இன்னும் விடாமல் போராடி கொண்டிருக்கிறோம் ராம ஜென்ம பூமிக்கும் கிருஷ்ண ஜென்ம பூமிக்கும். இதெல்லாம் சயின்ஸுக்கு எல்லாம் உனக்கு புரிஞ்சுக்க தெரியாது, எனக்கு நீ புரிஞ்சுக்க விரும்பல.
நீ அது மாதிரி ப்ரூவ் பண்ணிருக்கியா கடவுள் பிறந்த இடம் இதுன்னு? இல்ல. ஆனா என்னதை வந்து மெத்தாலஜின்னு சொல்லுவே, மெத்தாலஜின்னு ஒண்ணுது என்னைக்கா சொல்லிருக்கியா மெத்தாலஜின்னு? அறிவு கெட்ட ஹிந்துக்கள் அதையும் வந்து வேணும்னு சொல்லுவோம். ராமாயணம் லைக் மெத்தாலஜி, மெத்தாலஜி கற்பனை அது. நான் வந்து உன்னை என் கூட வா, அதோ இடம் இருக்கு, ராமன் தங்கின ஒவ்வொரு இடத்துக்கும் நான் உன்னை கூட்டு போறேன். அயோத்தியால இருந்து ஸ்ரீலங்கா போகும்போது இது எப்படி கற்பனையாக இருக்க முடியும்? கற்பனை இருக்க முடியுமா? இது ஒவ்வொரு இடமும் இருக்கு, ஒவ்வொரு நாள் இங்க இத்தனை நாள் தங்கினாரு என்ன ஏதுன்னு. ஆனா என்ன தெரியுமா, இது போல சொல்லித்தான் உன்னையும் என்னையும் மூளையை மழுங்கடித்திருக்கிறது இந்த கூட்டம். அதை உடைத்து எறிய வேண்டியது அவசியம், அவர்களின் முதுகெலும்பை உடைக்க வேண்டியது அவசியம் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க நண்பர்களே, நீங்க வந்து நம்ம பிளேன்ல போனாக்க பிளேன்ல வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும். என்னன்னு கேட்டாக்க, இங்கு பிளேன்ல போயிட்டு இருக்கும்போது ஆக்சிஜன் கம்மி ஆன சூழ்நிலை ஏற்பட்டு விட்டால், ஆக்சிஜன் திடீர்னு கம்மி ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, உள்ளுக்குள்ள பிளேன்குள்ள பறந்துட்டு இருக்கும்போது என்னன்னாக்கா மேலேந்து ஒரு ஆக்சிஜன் மாஸ்க் வந்து தன்னால உங்களுக்கு முகத்துக்கு முன்னாடி விழும். ஓகே, ஆட்டோமேட்டிக்கா விழுந்ததுன்னாக்கா உடனே அதை எடுத்து போட்டுக்கணும். இப்படி மாஸ்க் போட்டுக்கிற மாதிரி போட்டாங்கன்னா உங்களுக்கு ஆக்சிஜன் கிடைக்கும். அப்ப பிளேன்ல என்ன சொல்லுவாங்கனாக்க, அது மாதிரி விழும்போது நீங்க முதல்ல உங்க குழந்தைகளுக்கும் பக்கத்துல இருக்க பெரியவங்களுக்கும் தயவு செய்து போடாதீர்கள். ஏன்னா நீங்க போட்டுக்கங்க ஃபர்ஸ்ட், நீங்க போட்டு உங்களை செக்யூர் பண்ணிட்டா நீங்க நிறைய பீப்புளை காப்பாத்தலாம் அப்படின்னு. எவ்வளவு உண்மை இது இல்லையா? நீங்க வந்து நம்ம குழந்தைகளை இந்த மாதிரி ராட்சசர்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்றால் நமக்கு ஞானம் வேண்டும். ஞானம் எப்படி வரணும்? உபன்யாசங்கள் போவது, இது மாதிரி பாரத் மார்க் மாதிரி சேனல்ல இன்வால்வ் ஆகி ஏதாவது கேள்விகள் கேட்கறது, இது மாதிரி வீடியோக்கள் பார்க்கறது. உம் குரு பரம்பராவில் நீங்க யாராவது குரு இருக்காங்களா, உங்களுக்கு குரு இருந்தா அவர்கள் மூலமாக கற்றுக்கொள்வது. அப்படி இல்லை எனக்கு எப்படின்னு எனக்கு சனாதனத்தை பத்தி தெரியணும் அப்படின்னாக்க நீங்க நமக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, இதை மூலமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், நாங்கள் உங்களை வழி நடத்துவோம். ஏதாவது கேள்விகள் இருந்தால் எங்களுக்கு தெரிந்தவரை உங்களுக்கு பதில் சொல்வோம். அப்படி இல்லைனாக்க யார்கிட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு உங்களுக்கு பதில் சொல்லுவோம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் உங்களை முதலில் காப்பாத்திக் கொள்ளுங்கள், பிறகு மற்றவர்களை காப்பாற்றலாம். ஏன்னா அதுதான் வந்து இயற்கை. அதுதான் வந்து அப்பதான் நீங்க நிறைய பேரை காப்பாற்ற முடியும். அதனால உங்கள் குழந்தைகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் முதலில் உங்களுக்கு ஞானம் வேண்டும். ஓகே, குரு பரம்பரை வேண்டும். அதுல இருந்து அப்புறம் தான் வந்து நம்ம குழந்தைகளையும் அவரும் ஜெனரேஷனையும் நம்மளால காப்பாற்ற முடியும் என்று அந்த ஏர்லைன்ல கொடுக்குற அந்த வார்னிங்கை நான் இங்க திரும்ப சொல்லுவேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இதுல உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இருந்தா, ராட்சசர்களை ஓட விடுவது எப்படி என்ற அந்த ரகசியம் அம்பலம் செய்திருக்கிறோம். இந்த வீடியோ உங்க குழந்தைகளுக்கு போட்டு காமிங்க. நீங்க ஏதாவது கேள்விகள் இருந்தா எங்களுக்கு கண்டிப்பா காமெண்ட் ஏரியால செஞ்சு நம்மள்ட்ட கேள்விகள் கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் இணைந்து நம் கூட இணைந்திருக்கலாம் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய ஸ்ரீராம், ஜெய ஜெய ஸ்ரீராம்.